பாருங்க, கா கிலோ எழுபது டாலர், ஸ்மால் எண்பது அந்த மாதிரி medium large X L kilo crab நூற்றி ஐம்பது.
ரெண்டு கிலோ த்ரீ எயிட்டி டாலர்.
ஓஎம்ஜி crabzilla.
இந்த லைட் லைட் எரிஞ்சா அது இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே பாருங்க, இந்த எல்லாத்துக்கும் லைட் இருக்கு, கடைசிக்கு மட்டும் இல்லை.
லைட் இல்லைன்னா அது இல்லை. அண்ட் இவங்க ஃப்ரெஷ் நண்டு தான் கொடுப்பாங்க.
ஃப்ரெஷ் தான் தருவாங்க.
வரும் வரும் இருக்கு. நண்டு இப்படி வரணும் எங்களேன், நண்டு இப்படி நான் நண்டு காலம் எங்களேன் அப்படியே போட்டு அமர்ந்தீங்களா
ம் ஆமாம், இப்போ அமர்த்தி விட்டுறாத வீரர்.
உடஞ்சிடும். சரியா? இது அது இருக்கு.
பாருங்க, இவங்க தான் அந்த ரெண்டு பேர் நடத்துறவங்க. இதில் வர்ற எல்லா லாபமும் இந்த மெமரபிள் பாருங்க charities chosen by them. Hi guys, நான் உங்க German Thambi and நம்ம பிரதர்.
ஹாய் காய்ஸ், வணக்கம்.
ஸோ இன்னைக்கு நம்ம மறுபடியும் colombo வந்துட்டோம், ரீச் ஆயிட்டோம் ஃபைனலா.
எப்படியோ ட்ரெயின்ல வந்து ரீச் ஆயிடுச்சு. நீங்க அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க.
ம்
மறுபடியும் சொல்றேன், பஸ்ஸா ட்ரெயினா இருந்தா பஸ்ல போங்க.
Night bus best. Train ட்ரெயின் எல்லாம் மரக்கட்ட மாதிரி இருக்கும், படுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்.
Cushion சீட்ல இருக்கும், படுக்கையில அது ஏசியா மட்டும் போட்டிருக்கு.
ஸோ ம் ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, கொழும்புலேயே one of the best iconic வெளிநாட்டு ஸ்பாட்.
மறிவா
நிறைய வெளிநாட்டுக்காரங்க தான் அங்கே போவாங்க. பட் நாமளும் அதில் என்ன விஷயம் இருக்கு, என்ன சுவாரஸ்யம் இருக்குன்னு செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறோம்.
நான் அதை பார்க்கணும்.
என்ன ஏரியா?
ministry of crab.
நண்டு கடை.
யா, இல்ல crab ministry ஆ, அந்த பார்லமெண்ட் மாதிரி மாதிரி யாரு crab அது நண்டு ஒரு பார்லமெண்ட்ல நண்டு வச்சுக்கிறாங்க.
ஸோ அந்த நண்டு கடை ministry of ah பார்லிமெண்ட், நண்டு பார்லிமெண்ட் மாதிரி அந்த அந்த மாதிரி டைப்ல. ம் அவ்வளோ ஃபேமஸ் உலகத்துலேயே, அதான் மோஸ்ட் ஃபேமஸ் நண்டு கடை. அதில் என்னத்தான் இருக்குன்னு ஒருக்கா பார்க்கணும். இங்கே இவர் ஆல்ரெடி சிரிச்சுக்கிட்டு இருக்கார்.
அவர் சொல்ல ஆத்த கடை, அது ஆத்த கடை ஆறு
ஆ, குமார் சங்கக்காரன் கிரிக்கெட்டர்
குமார் சங்கக்காரரா? ஒரு கிரிக்கெட்டர் இருந்த.
கிரிக்கெட்டர் குமார் சங்கக்காரன், மஹேலா ஜெயவர்தன் ரெண்டு பேர்
ரெண்டு பேர் சைக்கிள்
ம் அண்ணன் தம்பி அவங்க.
பார்ட்னர். இல்லை இல்லை ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஆ ஃப்ரெண்ட்ஸ் தான். ம்
ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
ஓகே, வாங்க அங்கே போய் காட்டுறோம், சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க.
ஸோ இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்ல என்ன இருக்கு, எப்படி இருக்கு, என்ன மாதிரி இருக்குன்னு செக் பண்ண போறோம்.
அதுக்கு முன்னால் ரெஸ்டாரண்ட் கண்டுபிடிக்கணும்.
எங்களோட எங்களோட சாப்பிட்ற இருக்கார்.
ஆ இங்கே இருக்குல்லையா?
வாங்க வாங்க காட்டு.
ஆ ம்
இருக்கிறார் எங்களோட மச்சான். எங்களோட மச்சான் தெரியுமில்ல?
இதெல்லாம் காட்டணுமா?
ஆ இங்கே இருக்கு போட்ட கண்ணு.
ஆ
ஓகே, இதுதான் என்ட்ரி. நாம முதல் போன ஏரியா வந்து மெர்ச்சன்டைஸ் ஏரியா மாதிரி. ஹலோ, பாருங்க, கா கிலோ எழுபது டாலர், ஸ்மால் எண்பது அந்த மாதிரி medium large X L kilo crab நூற்றி ஐம்பது, ஜும்போ நூற்றி எழுபது, கொலோசல் ஓஎம்ஜி crabzilla.
ரெண்டு கிலோ த்ரீ எயிட்டி டாலர்.
So பாருங்க, pepper crab, chilli crab, pure crab இந்த மாதிரி நிறைய அவைலபிலிட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உரைப்பு வேணும்னா இந்த மாதிரி சில்லி crab எடுக்கலாம், பெப்பர் crab.
Dollar dollar sir
அதுக்கப்புறம் இங்கே prawn இறால் அம் ஐநூறு கிராமுக்கு ஐம்பது டாலர், ஓஎம்ஜி prawn நாற்பத்தஞ்சு, ஜையன் இன்னும் கொஞ்சம் குறை, ஸ்மால் prawn இருபத்தஞ்சு.
சரியா? அதால ஜெர்மன்காரனும் அவங்க பார்த்தால் அந்த இது காட்டாது.
அது யாருக்குமே காணாது.
இதுவே டொலர்ஸ் ஒரு ஆளோ பஸ்ஸில் ஓட்டிருந்தாங்க
ஸோ எப்படியும் ஏதாச்சும் நம்ம இதில் இருந்தால் எடுக்கணும்.
மாதிரி இருக்கும்.
ஓட வந்து
இங்கே பாருங்க crab, crabல நன்னா இது என்ன பேக் crab, கிளாம்ஸ் எல்லாம் புதுசு புதுசாக இருக்குது.
முதல்ல இதை வீடியோ பண்ணிட்டு செக் பண்ணுவோம் என்ன இருக்கு.
இனி ஒன்று ஒன்றா நாம தேடி பார்த்து எடுக்கணும். சிக்கன் வச்சுருக்காங்க, பிரெட் இருக்குது. How to clean a crabன்னு இவங்க கியூஆர் கோட் ஒன்று போட்டிருக்காங்க, அதையும் நாம பார்த்துருவோம். ஸோ கைஸ் பாருங்க, கிராப்ஸிலாலிருந்து கிலோ வரைக்கும்.
அவர் இவர் வரார். இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எங்கள் பிரதர் வரார் வராரு.
ஆ இந்த வாரர் மெல்ல மெல்லமாக வாரர்.
லைட் லைட் தெரிஞ்சா அது இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே பாருங்க, இந்த எல்லாத்துக்கும் லைட் இருக்குது, கடைசிக்கு மட்டும் இல்லை,
லைட் இல்லைன்னா அது இல்லை. அண்ட் இவங்க ஃப்ரெஷ் நண்டு தான் கொடுப்பாங்க.
ஃப்ரெஷ் தான் தருவாங்க.
வர வர வருங்க.
இது இறால் என்ன?
இது வந்து இறாலா?
சிங்கர்.
இது சிங்கரா? அந்த சைஸை பாருங்க. உள்ளுக்குள்ள மட்டியா என்ன அது? சும்மா டிசைனுக்கு வச்சுருக்காங்க. வெளியிலையும் இருக்கலாம், ஆனால் வெயில் கூட இல்லை.
எவ்வளோ பிளேஸ் வச்சுக்கிறாங்க இரு காட்டு இதை.
ஏஷியாஸ் ஐம்பது பெஸ்ட் ரெஸ்டாரண்ட்ஸுக்குள்ளே இவங்களும் இருக்கிறாங்க.
அங்கே அடுத்தது இதில் ரெண்டு டூ எக்ஸ்எல், இதில் ரெண்டு pepper and Garlic இதை எடுத்தோம்.
ம் pepper pepper garlic chilli. ஆ
அப்புறம் இந்த கிளை பாட் prawn curry ரெண்டு நாலு பேருக்கு ப்ரெட்டோட வரும்.
ம் கடை பிரெட்.
அப்புறம் fried rice, prawn fried rice எடுத்தோம்.
ம்
அது காணும்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு எங்களுக்கு காணாட்டிக்கு இந்த சிங்கரால் ஏதாச்சும் எடுத்து ட்ரை பண்ணலாம். பட் யா ஆனால் பார்த்தீங்க இதை விலையை பாருங்க கேஸ், இதில் டாலர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆனால் காணும் தான் நினைக்கிறேன், நிறைய வருது. ஐம்பது.
ஸோ இங்கே டூ கிலோ crabs எல்லாம் இருக்குது, முந்நூற்றி ஐம்பது டாலர்ஸ்.
ம்
It's almost கணக்கு போட்டிங்கன்னா ஒரு லட்சம்,
ஒரு லட்சம்.
ஒன்றரை லட்சம்,
இந்த இங்கே இதுவும் இருக்கு பாருங்க.
ஒரு லட்சத்தி பதினேழாயிரம்.
ஓகே,
இந்த சின்ன சின்ன டீட்டெயில்ஸை பாருங்க காய்ஸ், இதை எப்படி மடிச்சு வச்சுக்கிறாங்க. இது அந்த ஒரு ட்ரெஸ், அந்த ட்ரெஸ் மாதிரியே மடிச்சு வச்சுக்கிறாங்க.
அந்த குளிச்சுட்டு வந்து டவல் போடுவோம் அந்த ஸ்டைலில் போட்டிருக்காங்க, ஷர்ட் மாதிரி.
இதுல ரெண்டு வகை செட் மாதிரி
ம் கோகோனட்
தண்ணி போத்தல விரைக்கு ரெண்டு போத்தல் எடுத்து வந்து
நல்லா இருக்கா?
சும்மா தண்ணியே போட்டு வச்சு ரெண்டு போத்தல்.
நல்லா இருக்கு.
ஓகே, இதுல மடிச்சதுல ரெண்டு வகை இருக்கு. ஒரு கூட்டம் சொல்லும் நல்ல டீட்டெயில்ஸா பண்ணியிருக்காங்க வடிவா இருக்குன்று. ஒரு கூட்டம் சொல்லும் இங்க பாருங்க இதை எடுத்தனண்டா அதை வச்சா என்ன வைக்காட்டிக்கு என்ன, துடைக்கிறதுக்கு என்னத்துக்கு தான் டிசைன்.
ம் அதான் உண்மை. நான் இந்த நண்டு உடைக்கிறதுக்கு எல்லாம் திங்ஸ் எல்லாம் தராங்க, instruments.
Thank you.
Fresh orange juice.
நண்டு இப்படி வரணும் எங்களேன், நண்டு இப்படி நான் நண்டு காலம் எங்களேன் அப்படியே போட்டு அமர்ந்தீங்கன்னா
ம் ஆமா, இப்போ அமர்த்தி விட்டுறாத.
உடஞ்சிடும். சரியா? இது அது அரிச்ச பிறகு உள்ளுக்கு இருந்து எடுக்கிறதுக்கு இதுல ரெண்டு கூர்மையா இருக்குது பாத்தீங்களா?
ம்
இதை அப்படியே எடுத்து எடுக்கலாம். எடுத்து எடுத்து அப்படியே சாப்பிடலாம். That's all. But நமக்கு இந்த நண்டு கையால் சாப்பிட்ட பழக்கம்.
அவ்வளோதான்.
நாங்கள் கையால் ட்ரை பண்ணி பார்ப்போம் எவ்வளோதுக்கு முடியுது. தேவைப்பட்ட மட்டும் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும்.
பாருங்க, இவங்க தான் அந்த ரெண்டு பேர் நடத்துறவங்க. இதில் வர்ற எல்லா லாபமும் இந்த மெமரபிள் பாருங்க சேரிட்டிஸ் சூசன் பை டெம், அவங்க கொடுக்குற சேரிட்டிஸுக்கு போகுது அது. So this is a claypot prawn curry.
Okay, இதையும் கொடுக்கணும் வந்தால் கொடுத்துருவோம். You can take this
So முதல்ல பட்டர் தந்திருக்காங்க. பட்டரில் நண்டு போட்டிருக்காங்க. இது இப்போ என்ன கார்லிக் சில்லி என்ன? இது வந்து prawn curry
இதான் எப்படி இது
butter.
And அந்த பிரெட் தந்தாங்க.
பட்டருடைய அளவை பாருங்க.
ஸ்பெஷல் பட்டரோ? எப்படி பட்டர் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கும்.
உண்மையாகவே நல்லா இருக்கா இல்லை சும்மா? ஓ, நாம ட்ரை பண்ணுவோம்.
பிரச்சனை சாப்பிட்றேன்.
ஓகே,
ஹலோ
நல்ல பான். ஓகே, குழம்பு குழம்பு போடுங்க, குழம்பு போடுங்க. ஓகேயா? ஸோ இறால் கறி பிரெட்டோட முதல்ல கிரேவியை ட்ரை பண்ணுவோம்.
கிரேவி இது அப்படியே இதை எடுத்து ஓகே அப்படி லைட்டாக குழம்புல டிப் பண்ணி ஓகே அப்படியே கையில் ஒரு இறால் துண்டை லைட்டாக அப்படியே ஊ சுடு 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 சுடு
ம் ஆ <laughs> ம்
எடுத்து இறால் நல்லா இருக்கு. அப்படியா நல்லா இருந்தா எங்கள் வீட்டு சாப்பிட்ற இறால் கறி வீட்டில் கறி வச்சா எப்படி இருக்குமோ அதே அதே மாதிரி இருக்கு.
வீட்டில் கறி வச்சா ம் ஆனால் அந்த பான் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
இது கொஞ்சம் சூடாக தந்தால் அந்த மாதிரி இருக்கு.
ம்
சூப்பராக இருக்கும். இப்போ அவனில் வச்சு தருவானு.
ஒரு கார்லிக் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு
ஆ
பார்த்து சுடு வரட்டு வரட்டு வரட்டு.
ம் இருந்தால் மட்டும் இப்படி பண்ணுங்க.
ம்
ஓகே, இந்த கரை திருப்பி வைக்கணும். ம்
<laughs> வரட்டு நான் முடிஞ்சு.
சோத்து
அதை குடி குடிப்போமாட.
அவன் அப்படி ஒரு சாப்பிட்டேன்,
பிடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
அந்த வீட்டில் வர்ற அதே டேஸ்ட் தான். அது கஷ்டம் கிடைக்காது லேஸில் கடையில். ஓகே, நண்டு வந்துருச்சு.
Garlic chilli.
Okay, இது வந்து பெப்பர் கிராப் இல்லை?
இன்னொரு பான் இருக்குது, அந்த பான்
சோறுடைய அளவை பாருங்க.
ஓகே, பாருங்க,
அதான் prawn fried rice. Okay,
இது என்ன இது?
இது chilli Pepper.
chilli pepper.
Okay, சாப்பிடுவோமா?
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். பாருங்க, எடுக்கும்போது ஒழுகுது. கையால் தான் சாப்பிடணும்.
சோறு கொஞ்சம் கூட
இது எவ்வளவு? ஆறாயிரமா?
ஓகே,
ம் நல்ல கிரேவி.
நண்டு நல்லா இருக்கு.
ம்
நல்லா இல்லை.
நல்ல இந்த சதப்பிடிப்பு இல்லை.
எப்படி தண்ணி ஜூஸ்
கிரேவி
கிரேவி ஒர்த்து.
இந்த சதை தான் பார்க்கணும்.
அதுதான் இப்போ உடச்சு உடச்சி எடுக்கணும்.
இப்போ என்னென்ன வரும் சாப்பிட்றதுக்கு?
இப்பயா
ஒரு ரெண்டு எடுத்துருங்க.
ஆ ரைஸ் ஒன்றா எடுத்தீங்க.
எவ்வளோ இருக்கலாம்?
ரெண்டா உண்டா சொன்ன ரைஸ்?
ஒன்று தான் ஒன்று தான்.
ஆனா
ஸோ guys, இங்க பாருங்க, ரெண்டு உடைச்சிங்கன்னா இப்படி உள்ளுக்குள்ள இந்த வீட்டில் இருக்கிற மாதிரியே வருவாங்க.
ம்
அதை அப்படியே விரல் விட்டு அப்படியே எடுத்தீங்க வேண்டாம், அப்படியே ஆறரா இதெல்லாமும் நண்டு.
ஆடாடாடா ஆடாடாடா.
இங்க பாருங்க guys, இங்க பாருங்க, இங்க
நாங்கள் பாண்டியில் இருக்கோம். அதில் கொடுத்த பானை தான் கொடுத்து.
ஆ அப்படி டிப் பண்ணி டிப் பண்ணு டிப் பண்ணு அந்த இதுக்குள்ள டிப் பண்ணு,
இங்க
அது பெருசு காசு ஆறு.
சோஸுக்குள்ள டிப் பண்ணி.
அப்படியே ஸோ டிப் பண்ணி
ஆ ம் இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தந்தாங்க.
ப்ரோ இங்க பாருங்க ப்ரோ, இங்க உள்ளுக்கிட்ட இருக்கலாம் ப்ரோ,
அவனுக்கு தெரியாது நாம இப்படி கரைச்சி கரைச்சி.
அதுக்குள்ள சளி இருக்குது ப்ரோ.
ம் இந்த விலைக்கு நாம கோடு மட்டும் தான் போடணும், சதை கொஞ்சமா கூட போகக்கூடாது சட்டிக்குள்ள. இதுக்கு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஒரு யாராச்சும் செய்வோம். இப்படி எடுத்து எடுக்கணும் போல. ம் ஏதாவது தேவையில்லை.
அது பல்ல
யா ட்ரை பண்ணி பார்த்தேன் எப்படி பண்றாங்கன்னு.
இதுக்குள்ளே எல்லாம் கிடக்கு, எடுங்க தோண்டி. இந்த
ஏன் ஏன் எடுக்கிறது? ஓகே காய்ஸ், அடுத்தது இந்த பெப்பர் crab. பெப்பர் crab மொழிக்கிட்டு இருக்கு. உள்ளுக்கு இருக்கிற கிரேவி எடுப்போம்.
சோறு சூப்பு சோறு தானே ஆனா
எவ்வளோ?
பெப்பர் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கு.
ஆறாயிரம்.
அதுவும் அந்த பெப்பரும் விட இது நல்லா இருக்கு. இந்த கார்லிக் சில்லி. இந்த நண்டுல இந்த சின்ன சின்ன கால்கள்லையும் நிறைய சதைய இருக்கு. கடிச்சு கடிச்சு சாப்பிடலாம். தரமான நண்டு, தரமான food, தரமான காசு. ஓகே, இதுக்குள்ள எல்லா ஜூஸும் இருக்கு.
இல்லை அப்படி இப்படி அடிச்சு அடிக்கணும்.
அப்படி குடி, அப்படி குடி.
நாளை போகிறோம்.
அடாடா, எப்படி ஏறிடுச்சு போல.
வெறும் பட்டர்ரா
வெறும் பட்டர்.
இதுக்குள்ள இல்லை, மூஞ்சி மட்டும்தானே.
ஆ ஓகே.
இதான் நல்ல மூன்று காய்ஸ்.
ம்
இங்க உள்ளுக்குள்ள இங்க விட்டு பார்த்தா இங்க
அடாடா.
வஜி தருஷன்
இங்க பாருங்க, இங்க எப்படி இருக்கு.
ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
சாப்பிடு.
ம் அப்படியே வாய்க்கல, அப்படியே வாய்க்கல.
ஆ
இது வந்து
ஆ ரைட்.
பாலாப்படுத்தாங்க
எனக்கும் வேணும். ஸோ பானை இப்போ சூடாக்கி நம்மக்கிட்ட வந்திருக்காங்க.
ஆ இதா இருக்கு, இதுதான் வச்சு தரணும்.
இந்த பாருங்க.
ஸ்கூல்
இதை இவங்க எல்லாருங்க வச்சு செய்யலாம்.
ம்
Thank you.
ஆ சொல்லி வெட்டி பவுன் போட்டு
டிப் பண்ணி ம்
அதே பானை நாங்கள் மறுபடியும் ஆர்டர் பண்ணி, ஆனால் இந்த முறை இதை வைக்க சொன்னோம்.
ஹீட்டர் பட்டர் பட்டர் பூசி.
அப்போ பாருங்க, அது க்ராஸாக வந்திருக்கு.
ம்
நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கேட்டு பாருங்க. எங்கள் மாமா கேட்டார், செஞ்சு தந்துட்டாங்க. எல்லா அரண்டா இப்படி புதுசாக இருக்கும், சாப்பிட்லாம்.
இன்னும் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்து டிப் பண்ணி சாப்பிடும்போது அது வேற டேஸ்ட்.
டிப் பண்ணி சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க சார், இதான் நம்ம ட்ரெடிஷன் வை கை கழுவுற இருக்கு.
ஓகே,
இதில் வந்து சுடு பானம், சுடு தண்ணியில் இந்த லெமனை வச்சு தேய்ச்சிங்கன்னா இல்லை டெஸ் இன்ஃபெக்ஷன்
அந்த எடுக்கு போய் லெவன் ஃப்ரெஷ்ஷாக
ம்
அந்த ஆசிட் ஆசிட் இருக்குல்ல, அந்த ஆசிட் போய் எல்லாத்தையும் கழுவும்.
ஆமாம்,
அதுக்கு தான்
நல்ல சிஸ்டம் தராங்க. ம்
இப்போ டெசர்ட் ரெண்டு ஆர்டர் பண்ணிருக்கு. கிரீம் ப்ரூலே உங்களுக்கு தெரியும்.
கிரேம் ப்ருலே
ஆனால் தேங்காய் சிரட்டைக்குள்ளே கொண்டு வருவாங்க. பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ணுவோம்.
வரட்டும் வாங்க.
கொண்டாட்டி விட்டாச்சு.
ஸோ இதுக்குள்ள ஏதோ வச்சிருக்காங்க, வாசமும் வருது,
ரெண்டாவது அவன் தான் ஞாபகம் இருக்கு. அவன் இப்ப ஆடி கிரிக்கெட் ஆடி ஓ அந்த வயசான
நல்ல வாசமாக வருது. வயிறு ஃபுல் ஆயிருச்சு இங்கே ஒருத்தருக்கு. ஓகே, இதான் டெசர்ட்.
ப்ரோ தேங்காய் இருக்கு ப்ரோ.
இந்த பாருங்க,
ஸ்ரீலங்கா தேங்காயில் கண்டது
ஒருத்தர் வந்துக்கிட்டு இருக்கு.
எடுங்க எடுங்க.
ம்
Sir YouTube thirty second. ஆ
சுரும் சுரும் சுரும். Okay, thank you thank you.
ஒரு முப்பது செகண்ட் காய்ஸ், முப்பது செகண்ட் நீங்கள் வெயிட் பண்ணணும்.
ஓகே இங்கே பாருங்க, கிரேம் ப்ரூலே அங்கே இதை சட்டியில் தருவாங்க.
கிரேம் கிரேம் ப்ருலே. ஆ
இங்கே தேங்காய்க்குள்ளே சிரட்டை நினைச்சோம், பட் சிரட்டை இல்லை, தேங்காவையே எடுத்து உள்ளுக்கு போட்டு தந்துருக்காங்க.
ஆ அதுதான் இது தேங்காய் பூண்டு, இது வெள்ளை சாமான்.
மேல கிரீம் வெளியே கிரீம்
தேங்காய் பூண்டு. ஆனால் அது சாப்பிடலாமா தெரியாது, அது கரண்டியால் எடுத்து தான் சாப்பிடணும்.
யா ம்
ஆக்சுவலாக அது ஸ்கீம் இல்லை. ஆனால் நாங்கள் இங்கே வந்து அதையும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
உங்களுக்காக அதையும் ட்ரை பண்ணுறோம்.
உங்களுக்காக அதே தேங்காவையும் சாப்பிட்றோம்.
தேங்காய் ஓகே, ட்ரை பண்ணு.
ஓகே, சாரி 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 நாக்கால தொட்டு பார்த்து சொல்லுடா.
முப்பது செகண்ட் போயிருக்கும்ல, நீ தான் கூட. இல்லை ஓகே.
ஓகே, ஆ
மாறி
எப்படி இருக்கு?
ம்
என்ன டேஸ்ட் வருது? கிரீம் புள்ளி அங்கே மாதிரி இருக்கா? பாப்பா
அதே இதுதான். ஆனால் அந்த மேலே அந்த கேரமல் சுகர் கோட்டிங் இருக்கு, அது புதுசாக இருக்கு.
அப்படி கொஞ்சம் இப்படி சைடில் தேய்ச்சிங்கன்னா
தேங்காய் பூவும் வரும் கொஞ்சம். நான் இங்கே சைடில் நல்லா
இங்க எல்லாமே நல்லா இருக்கு.
இப்படி இப்படி கொஞ்சம் தேய்ச்சிங்கன்னா அப்படியே
நல்லா இருக்கு.
தேங்காய் பூவும்
அப்படியே தேங்காய் பூவும் சேர்ந்து வரும்.
அப்படியே சாப்பிடலாம். ம்
ஓவர் சாப்பிட நைட்டு கட்.
காய்ஸ் பாருங்க, இவங்க இங்கே மட்டும் இல்லை பிரான்ச் செங்டு, பேங்காக், தாய்லாந்து, சிங்கப்பூர்ல இருக்கு, ஷாங்காய் சைனால இருக்கு, மாலதீவ்லையும் இருக்கு. அடுத்து நாம தான் ஓப்பன் பண்ணணும் ஜெர்மனில. இங்க பாருங்க, வெட்டியும் தாராங்க. இதை கரண்டியால வலிச்சு வலிச்சு நாங்கள் கஷ்டப்பட்டிருக்கிட்டு. ஓகே, ஒன்று எடுப்போம். ம் ஓகே, ஃபோக்கஸ் ஆகுது இல்லை, ஏன்னு தெரியல. ஆ இப்போ ஃபோக்கஸ் ஆயிட்டு. ம்
கைஸ்,
தேங்காய் சோட்டை பிரிச்சு ஒரு
தேங்காயில் இப்படி சாப்பிட்டால் அது நல்ல கொலஸ்ட்ரால், பொரிச்சால் அது நல்லா இல்லை. அதனால் நீங்கள் இதை இப்படியே வந்து சாப்பிடுங்க guys.
ஆ யாரும் பொறிப்பாங்க தேங்காய்.
ஆள் பொரிப்பாங்க, என்ன இல்லை வறுக்கிற வறுக்கிற வறுக்கிற.
ஆ அந்த உள்ளுக்குள்ள இருக்கு. ம்
ஆனால் பில்லை பார்க்காம தரம் நல்லா இருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்கு, அளவா இருக்கு. இங்கே பாருங்க, வயிறெல்லாம் அப்படியே டிஷர்ட் எல்லாம் வெட்டிக்கிற மாதிரி இருக்கு.
ம் இவன் சொன்னார் சாப்பிட்டா ஃபுல் ஆகாதுன்னு, ஆனால் ஃபுல்லோ ஃபுல் ஆயிருச்சு.
ஆமாம், இல்லை அவன் உங்களை அவன் பார்த்தா நீங்க தான் பாஸ் மாதிரி இருக்கிறீங்க.
ஃபுட் ஃபுட்கார்ட்ல தந்துருக்குறாங்க.
நான் போய் வீட்டை வச்சா கட்டணும்.
அவர் இவர்
என்னது?
ஓகே, முதல்ல என்ன வந்திருக்கு?
நேம் ஹோம் டவுனா, அதாவது கிளவுட் சொல்லி கிளே பாட் prawn curry நாற்பது ரூபா.
ஆ ஓகே, நாற்பது டாலரா அவங்க மாற்றிட்டாங்க.
நாற்பது ரூபான்ற கைஸ் இப்போ டாலர் சரியா? Pepper crab one kilo three seventy.
ஆ கஸ்டமர் rate three seventy dollar.
அது நாங்கள் பார்ப்போம். டக்குன்ட்டு கால்குலேஷன் பண்ணி ஈரோட்டுக்கு அதே மாதிரி தான் வரும்.
ம்
த்ரீ ஹண்ட்ரட் செவன் தான்.
கடைசியில் தம்பி சொன்ன மாதிரியே வந்திருக்கு.
எவ்வளவு? முன்னூத்தி எழுபதா?
பாருங்க கைஸ், பில்ல எம்பளப்புக்குள்ள எங்க அம்மாக்கு இது ஒரு ப்ரெசன்ட் கொடுப்போமா? இது நல்லா இருக்கு, கொண்டு போவோம் பிரியா ஞாபகத்துக்கு.
ஒருத்தர் என்னடா அறுபதாயிரத்துக்கு டீ வாங்குறார், இன்னொருத்தர் என்னடா ஒரு லட்சத்துக்கு
அப்ப இது பரவாயில்லை. அறுபதாயிரம் டிவி பார்க்க இது பரவாயில்லை.
அது வேணுமானு. அப்ப ஓ எஸ்
பிரதர் என்ன சொல்றேன்னா, ஒருத்தர் அறுபதாயிரத்துக்கு டீ வாங்குறாராம், இன்னொருத்தர் பார்த்தா ஒரு லட்சத்துக்கு நண்டு சாப்பிட்றாரு.
அது ஓகே, it's good.
டீயும் நல்ல ஹெல்த்தி.
அறுபதாயிரத்துக்கு டீ வாங்குறவரை ஒரு லட்சம் டீ.
அது பரவாயில்லை.
இது நாலு பேர் ஒழுங்கா சாப்பிடு.
இப்ப டீ குடிச்சு பாத்தீங்களா? அது கொடுத்தீங்களா அவருக்கு?
அது நூத்தி ஐம்பது கிராம்.
கொடுத்து பாத்தீங்களா டீ? முதல்ல சாப்பிட்டு முடிச்சாச்சு.
வாங்க வாங்க நீங்க வாங்க.
ஓகே காய்ஸ், வயிறு ஃபுல் ப்ரோஸ்.
ஓகே, எப்படி இருந்துச்சு? பில்லை பார்க்காம ஒரு ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எவ்வளோ கொடுக்கலாம்?
ஹண்ட்ரட் இல்லை பார்த்து
ஹண்ட்ரட் கொடுக்கலாம். ஆனால் பில்லை சில மார்க்ஸை குறைக்கணும் நாம.
இல்லை பார்த்தீங்கன்னா காய்ஸ்,
குறை மார்க்ஸை, அது ஓகேன்னு சொல்லக்கூடாது இந்த வீடியோவில்.
இல்லை எனக்கு அது வராது. நான் வந்து இது சாப் சாப்பாட்டுக்கு ஓகே.
முந்நூற்றி முந்நூற்றி எழுபது கொஞ்சம். ம்
முந்நூற்றி எழுபது காய்ஸ். It's தெரியா எனக்கு சொல்ல முடியலை. அது நீங்களே நீங்களே
இப்படி பார்த்தாங்கன்னா கமெண்ட்ஸில் திட்டுவாங்க. நான் வந்து சொல்கிறேன் இது கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஒரு பத்து பதினஞ்சு மார்க்ஸை குறைச்சா ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு கொடுக்கலாம்.
எண்பத்தஞ்சு. ஓ இந்த ப்ரைஸையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி.
கொஞ்சம் ஜாஸ்தி தான் அது
சாப்பாடு சூப்பர். அதையும் வச்சு இந்த ப்ரைஸில் சொன்ன பேர் ப்ரைஸ் வேல்யூ அந்த கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி இப்படி தான்.
ப்ரைஸ் வேல்யூ. அது பார்த்தீங்கன்னா ஆனால் லோ லோக்கல்காரன் சாப்பிடல, அது கஷ்டம். வெள்ளைக்காரன் தான் வெள் கஷ்டம்.
லோக்கல்
வெள்ளைக்காரன் கட்டி வச்சுக்கிறான், அவன் டாலர்லேயே இது போட்டுக்கிறான் ப்ரைஸஸ் மென்யூ கார்டில். ஸோ அதுலேயே தெரியுது இது வந்து வெள்ளைக்காரனுக்கு தான் கட்டியிருக்கான்னு. ஸோ கேஸ் அவ்வளோ நான் ஒரு தடவை நம்ம ஒரு ஆசை இருந்துச்சு, டிவியில் பார்த்துக்கிட்டே இருப்போம் ஒருக்கா சாப்பிடணும்னு. அந்த ஆசை இப்போ தீந்துருச்சு. ஸோ நாம ஹாப்பி, குமுடா ஹாப்பியா,
நம்ம ஹாப்பி. குமுடா குமுடா ஹாப்பியானாச்சு.
குமுடா ஹாப்பி. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். நம்ம சேனலுக்கு புதுசுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் போடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பபாய், டேக் கேர். உங்கள் German Thambi.